ஆப்கானிஸ்தானில் பெய்த பலத்த மழை மற்றும் சூறாவளி காரணமாக சுமார் 40 பேர் உயிரிழந்துள்ளனர்.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
கிழக்கு ஆப்கானிஸ்தானில் நேற்று முன்தினம் இடியுடன் கூடிய பலத்த மழை பெய்ததாகவும் இதன்போது மேலும் 230க்கும் அதிகமானோர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சூறாவளி மற்றும் மழை காரணமாக மரங்கள் மற்றும் வீடுகள் கூரைகள் இடிந்து வீழ்ந்துள்ளன. இதன் காரணமாக உயிரிழப்புகள் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்தவர்கள் வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வருவதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. கடந்த மே மாதம் ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்ட திடீர் வெள்ளம் காரணமாக 100க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருந்தனர். அத்தோடு ஆப்கானிஸ்தானில் கடந்த சில வாரங்களாக ஏற்பட்ட காலநிலை பேரிடர் காரணமாக சுமார் 1500 சிறுவர்கள் தமது வீடுகளை இழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பிய நாடான எஸ்டோனியாவின் பிரதமர் காஜா கல்லாஸ் தமது பிரதமர் பதவியை ராஜினாமா செய்ய முடிவு செய்துள்ளார். அதன்படி கடந்த 3.5 ஆண்டுகளாக பிரதமராக இருந்த இவர் தற்போது ஐரோப்பிய ஒன்றியத்திற்கான வெளியுறவு மற்றும் பாதுகாப்பு கொள்கை தலைவராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இதனால் பிரதமர் பதவியை ராஜினாமா செய்ய அவர் முடிவு செய்துள்ளதுடன் இதனை அடுத்து அவரது ராஜினாமா கடிதத்திற்கு அந்நாட்டு ஜனாதிபதி அலார் காரிஸ் ஒப்புதல் அளித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.